உங்கள் பிள்ளை, உடன் பிறந்தவர், கணவன், மனைவி அல்லது பெற்றோர் என ஒரு அன்புக்குரியவர் காணாமல் போனதை கற்பனை செய்து பாருங்கள். அவர்களை மீண்டும் கொண்டு வர அல்லது குறைந்தபட்சம் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிய நீங்கள் உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் வேண்டுகோள்கள் செவிடர் காதுகளில் விழுகின்றன. அரசாங்கங்களும் புரட்சிகளும் வந்து போயின. அனைத்தும் நீதியை உறுதியளித்தன. ஆனால் இறுதியில் அந்த நீதியை வழங்க தவறிவிட்டன. ஆயினும் இலங்கையின் வடக்கு கிழக்கில் 3000 நாட்களுக்கு மேலாக காணாமல் போனவர்களின் உறவினர்கள் போராடிக் கொண்டிருக்கின்றனர் நீதிக்காக. ஆம், இந்நிலையிலேயே 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 8ஆம் திகதி பாரிய மனித புதைக்குழியாக யாழ்ப்பாணத்தின் அரியாலை பகுதியில் உள்ள செம்மணி சிந்துபாத்தி பகுதி அறிவிக்கப்பட்டது. அங்கு 19 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மீண்டும் அங்கு அகழ்வாராய்ச்சி தொடங்கும் போது மேலும் பல எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட 19 எலும்புக்கூடுகளில் 3 பிறந்த குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் அல்லது 10 மாதத்திற்கு குறைவான குழந்தைகளின் எலும்புக்கூடுகள். மனித புதைக்குழிகளின் 40% மாத்திரமே இதுவரை அகழ்ந்துள்ளோம். செயற்கோள் படங்கள் மற்றும் ஆளில்லா விமான படங்கள் மூலம் இரண்டாவது மனித புதைக்குழி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளதாக செம்மணி மனித புதைக்குழி அகழ்வாராய்ச்சி நடவடிக்கைகளுக்கு தலைமை தாங்கும் தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ கூறுகிறார். 1996ஆம் ஆண்டில் கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் தண்டனை பெற்ற ஒரு இராணுவ சிப்பாயால் 1998ஆம் ஆண்டில் முதன் முதலில் அம்பலப்படுத்தப்பட்டது செம்மணி புதைக்குழி. இதையடுத்து 1999ஆம் ஆண்டு அங்கு இடம்பெற்ற அகழ்வின் போது 15 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அவற்றில் சில எலும்புக்கூடுகள் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டன. இருப்பினும் அந்த காலப்பகுதியில் நீதி நிறுத்தப்பட்டது. பல ஆண்டுகளாக வடக்கு கிழக்கை சேர்ந்த குடும்பங்கள், முக்கியமாக தாய்மார்கள் மற்றும் கணவனை தொலைத்த மனைவிமார்கள் தங்கள் காணாமல் போன அன்புக்குரியவர்களின் புகைப்படங்களை ஏந்தி நீதி கோரி தொடர் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் அண்மையில் செம்மணியிலுள்ள சிந்துபாத்தி இந்துமயான மனித புதைக்குழியின் முன் போராட்டத்தை நடத்திய வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினர் சர்வதேச மேற்பார்வை மற்றும் சர்வதேச தர நிர்ணயங்களுக்கு அமைய மனித புதைக்குழியின் அகழ்வினை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியதுடன் இது ஒரு தனியான சம்பவம் அல்ல. இது குறித்த விசாரணைகள் மற்றும் அகழ்வுகள் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் பற்றிய முழு உண்மையையும் வெளிக்கொணர உதவும் என கூறினர். இந்நிலையில் செம்மணி மனித புதைக்குழியை தோண்டும் நடவடிக்கைகள் சர்வதேச நடைமுறைகளை பின்பற்றி இடம்பெறுவது அவசியம் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குடும்பத்தவர்களுக்கு நீதியையும் உண்மையையும் வழங்கும் நோக்கமாக அமைய வேண்டும் என்று சர்வதேச மன்னிப்பு சபையின் தென்னாசிய அலுவலகம் வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமைகள் மற்றும் மேம்பாட்டு மையம், காணாமல் போனவர்களின் குடும்பங்கள், ஜனநாயகத்திற்கான பத்திரிகையாளர்கள் இலங்கை, கொழும்பு சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்டம் இலங்கை ஆகியன இணைந்து கடந்த 2023 வெளியிட்ட அறிக்கையில், இலங்கையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற மோதல்களில் உடல்கள் புதைக்கப்பட்ட பல மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்படாமல் உள்ளதாகவும், ஆனால் இதுவரை 20 இடங்களில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் இருந்து பகுதியளவில் மனித எச்சங்கள், மனித எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் இன்று வரை தங்கள் அன்புக்குரியவர்களை தொலைத்த எந்த ஒரு குடும்பமும் மனித எச்சங்களை பெறவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழி குறித்து அரசாங்கமும் தென்னிலங்கை ஊடகங்கள் உள்ளிட்ட ஏனைய தரப்பினரும் மௌனமாக இருக்கின்றமை வலிகளை ஆழமாக்குவதுடன் இலங்கையின் ஒற்றுமை மற்றும் அமைதிக்கான வாய்ப்பை அச்சுறுத்துவதாக அமைகின்றது. எனவே அரசாங்கம் செம்மணி புதைக்குழி அகழ்வாராய்ச்சிக்கு நிதி ஒதுக்கி சர்வதேச தடயவியல் தரங்களை உறுதிப்படுத்த வேண்டும். காணாமல் போனோருக்கான அலுவலகம் போன்ற நிறுவனங்களை இயங்க வைப்பதன் மூலம் உண்மைகளை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையை கட்டியெழுப்பி கடந்த காலத்தில் விட்ட தவறுகளை மீண்டும் நிகழாமல் தடுக்கலாம். கடந்த 1971 மற்றும் 1987, 1989 ஆண்டுகளில் இடம்பெற்ற JVP கிளர்ச்சிகளின் போது தெற்கில் உள்ள சிங்கள குடும்பங்கள் சூரியகந்த மற்றும் மாத்தளை புதைக்குழிகளில் இழந்த அன்புக்குரியவர்களை நினைத்து வேதனையை எதிர்கொண்டனர். அண்மையில் சர்வதேச தொலைக்காட்சி நேர்காணல் மூலம் வெளிச்சத்துக்கு வந்த பட்டலந்தை விவகாரம் பொதுமக்களின் சீற்றத்தை தூண்டியது. ஆனால் இடம்பெற்ற அட்டூழியங்களுக்கு எந்த பொறுப்பும் அளிக்கப்படவில்லை. சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் என நாம் அனைவரும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக அழுதோம். அப்படியானால் நாம் ஏன் செம்மணியிலிருந்து விலகிச் செல்கின்றோம்? கடந்த காலத்தை எதிர்கொள்வது பிரிவினை அல்ல, அது ஒற்றுமைக்கான பாதையாகும். நல்லிணக்கம் என்பது எமது கடந்த காலத்தின் கொடூரங்களை மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கான எமது கேடயம். மேலும் பொருளாதார மீட்சிக்கான பாதையும் கூட.
நல்லிணக்கம் தான் முன்னோக்கி செல்லும் பாதை. அத்துடன் கடந்த கால தவறுகளுக்கு பொறுப்பேற்பது உண்மையை தேடுவதற்கும் உண்மையான குணப்படுத்தலுக்கும் இன்றியமையாதது.